6 நாட்களாக இந்த RK நகர் தொகுதியின் பல்வேறு இடங்களில் வீடு வீடாக வீதி வீதியாக சென்று வாக்கு சேகரிக்கும் பணியினை எங்களது கழக முன்னணி நிர்வாகிகளுடனும் இந்த பகுதியைச் சேர்ந்த கழக தோழர்களுடனும் வாக்கு சேகரித்து வந்தோம். இன்று நெல்லை முன்னாள் அமைச்சர் சகோதரி கீதா ஜீவன் அவர்கள் மற்றும் முன்னாள் அமைச்சர் பூங்கோதை ஆலடி அண்ணா அவர்களோட மற்றும் நமது மாவட்ட செயலாளர் அண்ணன் சிவபத்மநாபன் அவர்கள் துணை உதவியோடும் வாக்கு சேகரிக்கும் பணியை தொடர்ந்து கொண்டிருக்கிறோம். செல்லும் இடமெல்லாம் மக்கள் நல்ல உற்சாகமாக வரவேற்பளிக்கிறார்கள். தளபதி அவர்கள் தான் அடுத்த முதல்வராக வர வேண்டும், அதற்கு இந்த RK நகர் தேர்தல் வெற்றி அவருக்கு ஒரு பரிசாக தருகிறோம் என கூறி எங்களுடன் அவர்களும் இணைந்து வாக்கு சேகரிக்க வருகின்றனர். இந்த ஆட்சி செய்ய தவறிய பணிகளை மக்கள் எங்களிடம் சுட்டிக்காட்டுகிறார்கள். நீங்களாவது வெற்றி பெற்று நிச்சயம் அதை செய்து தர வேண்டும் என்று கோரிக்கை வைக்கிறார்கள். அனைத்தையும் நாங்கள் பொதுமக்களின் கோரிக்கை அனைத்தையும் நிச்சயம் வெற்றி பெற்றவுடன் செய்து தருவோம் என்று அவர்களிடத்தில் வாக்குறுதி அளிக்கிறோம். நிச்சயம் திமுக இந்த தேர்தலில் அமோக வெற்றி பெறும். எலெக்ஷன் இந்த ஒரு 15 நாளாக 20 நாளாக எலெக்ஷனு. இந்த முதியோர் பென்ஷன், விதவை பென்ஷன் மற்றும் மாற்றுத்திறனாளிக்கான உதவித்தொகை வந்து இந்த ஆட்சியில் கடந்த 6 மாதமாக வழங்கப்படவில்லை என்பது இப்பொழுது நாங்கள் வாக்கு சேகரிக்க சென்ற போதே மக்கள் எங்களிடத்தில் தெரிவித்த கருத்து. இது வந்து நிறைய குளறுபடி பண்ணியிருக்கிறாங்க. இந்த ஆளுங்கட்சியினர் வந்து அவங்களை வேண்டியவங்களுக்கு கொடுக்கறது, அதே முதியோர் உதவித்தொகை பெறுவருடைய பயனாளியுடைய பணத்தை எடுத்துக்கொண்டு 2 மாதம் எடுத்துக்கொள்வது, 3வது மாதம் கொடுப்பது, அடுத்து 2 மாதம் வேற ஆட்கள் எடுத்துக்கொள்வது, இப்படி நிறைய குளறுபடிகள் ஊழல்கள் நடைபெற்று வருகின்றன. இது சம்பந்தமாக நாங்கள் ஏற்கனவே எங்களது மாவட்ட செயலாளர் மூலம் தாசில்தார் அலுவலகத்தில் இது சம்பந்தமாக புகார் கொடுத்திருக்கிறோம். எனவே நாங்கள் வெற்றி பெற்ற பட்சத்தில் இது போன்ற உதவித்தொகைகள் தடையின்றி அந்த பயனாளிகளுக்கு நிரந்தரமாக, அதாவது எந்தவித பிரச்சனையுமின்றி குளறுபடி இல்லாமல் வழங்க நாங்கள் உறுதியளிக்கிறோம்.
அதிமுகவோட பிளவை உங்களுக்கு எந்த அளவு சாதகமா யூஸ் பண்ணுங்க?
அது எங்களுக்கு அவசியம் இல்லாத அவங்க உட்கட்சி பிரச்சனை. அது நாங்கள் எங்கள் பணியை தொடர்கிறோம். எங்கள் பலத்தை, எங்கள் பலம் மக்கள் பலம் எங்களுக்கு உள்ளது. எங்கள் தளபதியாரின் உழைப்பு மக்கள் நிரம்ப அவரை நேசிக்கிறார்கள். நிச்சயம் எங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும்.
உங்களுக்கு அடுத்தபடியா இருக்கிறாங்க இல்ல உங்களுக்கு அகைன்ஸ்டா உங்களுக்கு போட்டி நினைக்கிறீங்கன்னா யார் நினைக்கிறீங்க?
நாங்கள் யாரும் போட்டியாக கருதல. நாங்கள் எங்கள் வெற்றி முகத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம்.
இல்ல, உங்களுக்கு அப்புறம் வாக்கு இவங்களுக்கு அதிகமா வரும் அந்த மாதிரி யாராவது இருக்காங்களா? இல்ல
நாங்கள் எங்கள் பலம், தொண்டர்கள் பலம், எங்கள் தளபதியின் உழைப்பு, அவருடைய மக்கள் அவர் மீது தெரியும் நம்பிக்கை உள்ளிட்டவையெல்லாம் எங்களுக்கு சாதகமாக இருந்துள்ளன. நாங்கள் சென்று கொண்டே இருக்கிறோம், வெற்றி நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். நிச்சயம் அதிகப்படியான வாக்கு வித்தியாசத்தில் இந்த வெற்றி கனியை எங்கள் தளபதி காலிடத்தில் சமர்ப்பிப்போம்.
இந்த ஏரியால வந்து பணப்பட்டுவாடா வந்து அதிகமா நடக்குதுன்னு ஒரு கம்ப்ளைண்ட்.
இது சம்பந்தமாக ஏற்கனவே நாங்கள் புகார் கொடுத்துள்ளோம். எங்கள் சட்டத்துறை இது குறித்து தொடர்ந்து கண்காணித்து வருகிறது. அவர்கள் தொடர்ந்து தடுப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்வார்கள்.
இந்த தொகுதிக்கு நீங்க என்னென்ன, இந்த தொகுதியில வந்து பாத்தீங்கன்னா பொல்யூஷன் ப்ராப்ளம்ஸ்.
வாட்டர் ப்ராப்ளம் இருக்கு, பொல்யூஷன். இதுக்கு வந்து உங்களோட நடவடிக்கை என்னவா இருக்கும்?
இதே பகுதியில் வசிப்பவன் நான். ஏற்கனவே இந்த பகுதி மக்களுடைய பிரச்சனைகளை பத்திரிகை வாயிலாக சுட்டிக்காட்டி பலமுறை அதை தீர்த்து வைக்கவும் நான் முயன்றிருக்கிறேன். எங்கள் இயக்கத்தின் மூலமும் பல போராட்டங்கள் மற்றும் ஆர்ப்பாட்டங்கள் மூலமும் நாங்கள் அந்த மக்கள் பிரச்சனையை தீர்க்க போராடி இருக்கிறோம். எங்கள் தளபதி அவர்களின் வழிகாட்டுதலின் பேரில் தொடர்ந்து இந்த மக்களோட மக்களாக இணைந்து பணியாற்றி கொண்டிருக்கிறோம். இப்பொழுது இந்த தொகுதி மக்களின் பிரச்சனை எனக்கு 6 ஆண்டு காலமாக எந்த பிரச்சனையும் தீர்க்கப்படாததால் அதிகமாக அந்த அளவு உள்ளன. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் கொடுங்கை குப்பை கொட்டும் பிரச்சனை அது தீர்க்க முடியாத பிரச்சனையாக இந்த அரசு எந்தவித தடுப்பு நடவடிக்கையும் மேற்கொள்ளாததால் மக்கள் அதனால் வெகுவாக பாதிக்கப்படுகிறார்கள். நிச்சயமாக நாங்கள் வெற்றி பெற்றால், திமுக வெற்றி பெறும் பட்சத்தில் அந்த கொடுங்கையூர் குப்பை கொட்டும் வளாகத்திற்கு ஒரு மாற்றுவை, அதாவது ஏற்கனவே திமுக ஆட்சியின் போது அதனை செங்கற்படிவம் தயாரிக்கும் தொழிற்சாலையாக நாங்கள் மாற்றுவதற்கு 25 கோடி செலவில் எங்கள் தலைவர் துணைத் தலைவர் கலைஞர் அவர்கள் அடிக்கல் நாட்டினார். அதனை தொடர்ந்து செயல்படுத்த முயல்வோம். மேலும் அந்த ஒயர்கள் இவற்றை எரிப்பதை தடுப்பதற்காக ஒரு தனி கண்காணிப்பு குழு அமைக்க முடிவு செய்வோம். அது மட்டுமல்லாமல் நேரு நகர் ரயில்வே கேட்டால் ஏற்படும் போக்குவரத்து நெரிசல் பிரச்சனையை தீர்க்க நாங்கள் வழி செய்வோம். இப்படி தொடர்ந்து கொண்டே போகலாம். இந்த பகுதி மக்களின் விளையாட்டு வீரர்கள் பிரச்சனை தீர்ப்பதற்காக விளையாட்டு மைதானம் அமைப்போம். ஐஓசி பேருந்து நிலையத்தில் ஐஓசி பேருந்து நிலையம் அமைக்க முயற்சி செய்வோம். காசிமேடு மீன்பிடி துறைமுகத்தில் அடிப்படை கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவோம். இப்படி நிறைய பணிகள் உள்ளன. நிச்சயம் அதனை நிறைவேற்றுவோம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.